அடிச்சு நல்லா பரும்பாறை, நல்லா சைஸான பாறை.
கூட்டிட்டுடா இருக்கு அப்படி அம்மனை போட்டான். அக்கா தூண்டி இருக்கா?
எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா, தூண்டி எடுத்துட்டு வா. தூண்டி எடுக்கிறதுக்காக போறாங்க பாருங்க ரெண்டு பேரும். வணக்கம், Wind Fisherman. பார்த்தீங்கன்னா நம்ம கடலுக்கு போயிட்டு கரையை வந்துட்டோம். இப்போ பின்னாடி ஒரு அண்ணன் வந்து போட்டில் வந்து தூண்டி போட்டு நல்லா பருமரு பாறை மீனாக பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நான் வந்து அவங்க கிட்ட தான் போய் காட்ட போகிறேன் பாருங்கண்ணே. வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நம்ம சேனலுக்குள்ள யாராச்சும் புதுசாக வந்துருந்தீங்கன்னா உங்களுடைய லெவன் சப்போர்ட் இந்த Wind Fisherman கொடுங்க. சரி வாங்க, நம்ம அப்படியே வீடியோக்குள்ள போலாங்க.
வரலையே.
பாருங்க, மஞ்சள் பாறை பாருங்க, எல்லாம் மஞ்சள் பாறை குட்டிங்க. இந்த அடிச்சிட்டாங்க. அடுத்த ஒரு மீன் காட்டுங்கண்ணா அப்படி லைட்டா.
அதை எடுங்கய்யா.
அண்ணன் வந்து என்ன இறை போடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த நெத்திலி மீன் இருக்கு பார்த்தீங்களா, அந்த நெத்திலி மீனை தான் போடுறாங்க பிச்சு பிச்சு. காட்டுங்க அண்ணா, தூக்கி காட்டுங்கண்ணா. பாருங்க, பாறையை பாருங்க, துள்ள துடிக்க அண்ணன் தூக்கி தூக்கி போட்டுக்கிட்டு இருக்காருங்க.
தூண்டிட்டு வரா. எப்படி கிடக்காம இருக்கு. போல மீன் பிடிச்சிடா.
போவோம் போவோம், 1000 ரூபாய்க்கு மேலே தான் போவோம். இப்போ கிட்டத்தட்ட ஒன்று அண்ணன் வந்து ஒரு 1000 ரூபாய்க்கு மீன் பிடிச்சிருக்காருங்க. அண்ணா எவ்வளோ நேரம் பிடிச்சிட்டு இருக்கீங்க இந்த மீனை? எவ்வளோ நேரம் பிடிக்க? ஆ, ஒரு மணி நேரம் இருக்குமா? ஒரு மணி நேரமா பாத்தீங்க அப்படின்னா அண்ணன் உட்காந்து தூண்டி போட்டு அவங்களுடைய லக்குக்கு ஒரு 1000 ரூபாய்க்கு மீனை பிடிச்சிருக்காங்க. யாருக்காச்சும் பாறை மீன் வேணும் அப்படின்னா அண்ணன் வந்து இங்கே தான் தூண்டி போட்டுக்கிட்டு இருப்பாங்க. நீங்க வந்து அவங்கள்ட்ட டைரக்டா வந்து வாங்கிடலாம். அடிச்சு நல்லா பரும்பாறை, நல்லா சைஸான பாறை.
கூட்டிட்டுடா இருக்கு அப்படி அம்மனை போட்டான். அக்கா தூண்டி இருக்கா?
எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா, தூண்டி எடுத்துட்டு வா. தூண்டி எடுக்கிறதுக்காக போறாங்க பாருங்க ரெண்டு பேரும். இதெல்லாம் ஒரு வீச்சு வலையத்துக்கு எரிஞ்சோம்னா பாறை நல்லா பிடிக்கணும்னா. அண்ணன் வந்து நெத்திலி மீனை பொறுத்து பொறுத்து பாறை மீன் அடிக்காருங்க. நம்ம வந்து இறாலை வச்சு தான் பாறை மீன்கள்லாம் பிடிப்போம். ஆனா இந்த அளவுக்குலாம் பிடிச்சது கிடையாது. நெத்திலிக்கு வந்து இந்த அளவுக்கு பிடிச்சிருக்காங்க. நம்ம வந்து நம்ம தூண்டி போடுறதா இருந்தா அந்த நெத்திலி மீன் வச்சு தான் தூண்டி போடணும். அடிச்சுட்டு அடுத்த பேர் பாறை போடு.
ஒரு மீன் தொடர்ந்து பாறை மீனுங்க. கிட்டத்தட்ட ஒரு 1 ரூபா தூண்டில வச்சுக்கிட்டு பண்ண வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்லா பாறை மீன் பிடிச்சிருக்காரு பாருங்க. 1 ரூபா தூண்டில தான். 1 ரூபாவா 1.5 ரூபா அந்த தூண்டி? 1 ரூபா தானே? 1 ரூபா தூண்டி. கிட்டலாம் போடலையா? கிட்ட போட்டா கீழி கடிக்கும்ண்ணே, கெளுத்தி கடிக்கும்ண்ணே. அடி ஏறிட்டு ஏறிட்டு. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. போடு. வேற லெவல்ல பிடிக்காருங்க. இந்த மாதிரி வாழ்க்கையில நம்ம கூட ஒரு நேரம் கூட தூண்டி போட்டு இந்த மாதிரிலாம் மீன் பிடிச்சதே கிடையாது. நீ தானே பாக்கே செய்யற இந்த மாதிரிலாம் தூண்டி போட்டு மீன் பிடிக்கிறத. போடு மறு மீன்.
மீன் பின்னாடி யார்கிட்ட வரும் சார்?
என்னண்ணே?
மீன் பின்னாடி யார்கிட்ட சரிஞ்சு வரும்.
சடார் பெரிய மண்டல் கிண்டல் வந்துரும்ண்ணே.
கீழே சரிஞ்சு வரும்.
நல்லா சூப்பரா இருக்குண்ணே பாக்குறதுக்கு. நீங்க நேர்ல தூண்டி போட்டு பாக்குறத விட அந்த கேமரால பார்க்கும்போது செம்மையா இருக்கு. போட்டு எப்படி ஆடுதுன்னு பாருங்க. நீங்க யாராச்சும் இந்த மாதிரி தூண்டி போட்டு சட்டார சடான்னு பிடிச்சிருக்கீங்களா பாருங்க. போட போட தொடர்ந்து பாறை மீன் மட்டும்தான், வேற ஒரு மீனும் கிடையாதுங்க. போட போட தொடர்ந்து பாறை மீன் மட்டும்தான். இந்த மாதிரி யாராச்சும் தூண்டி போட்டு மீன் பிடிச்சிருக்கீங்களா? அப்படி பிடிச்சிருக்கிறத பார்த்துருக்கீங்களா? அப்படி பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல்ல தான் இந்த மாதிரி தூண்டி போட்டு மீன் பிடிக்கிறத பாக்குறீங்க அப்படின்னாலும் கமெண்ட்ல சொல்லிருங்க. நானே ஃபர்ஸ்ட் டைம் இன்னைக்கு தாங்க இப்படி பார்க்கேன். இந்த மாதிரிலாம் தூண்டி போட்டு போட போட அடிக்கிறது, அதுவும் ஒத்த கயித்துல, அதுவும் தனிச்ச பாறை மீன் மட்டும்தான், வேற ஒரு மீனும் கிடையாது, பாறை மீன் மட்டும்தான்.
போடு. அடி ஏறிட்டு அடி ஏறிட்டு அடி ஏறிட்டு வசமா இன்னொரு பாறை. என்னங்க இது, என்னங்க நடக்குது? இப்படி போட போட பிடிக்காங்களா, என்ன கதை? இவங்களுடைய திறமையை பாராட்டி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. துடிக்க துடிக்க மீன்கள் கிடக்கு பாருங்க. அவ்வளோ அடிச்சுட்டு அடி ஏறிட்டு ஏறிட்டு மறு மறு மீன் பாருங்க. சவுண்டு கேளுங்களேன், எப்படி சவுண்டு கொடுக்குது. இற காலி ஆகிட்டு முழுசா எடுத்து கொடுத்துறீங்க என்ன நெத்திலிய?
ஆதி
பாதி தான் எடுத்து கொடுக்குறீங்களோ?
லேட்டாயிட்டு முழுசா போட்டு.
ஆ, இல்லை அரை கிலோ 1 கிலோ சைஸில் பாறை மீன் பிடிக்குமா? எப்பயாச்சும் பிடிக்கும்ண்ணே, எப்பயாச்சும் வந்துட்டா பிடிச்சிரும்.
ஒரு கிலோ 10 பேர். இப்போ 2 பேர்.
அப்படியே பெருசா அத்தே போயிட்டா?
கலைக்காத
இல்லை அங்கிட்டு வராதுல, இங்கிட்ட சுத்தி வா சுத்தி வா.
வரீங்களா? எப்படி
நான் வர லேட் ஆகும்.
லேட்டாகுமா? எவ்வளோ நேரம்?
இந்த வீடியோ எடுத்து முடிச்சுட்டு வரேன்.
நம்ம இங்கே வந்து துணி போட்டுருமா?
தூண்டி மட்டும் இருந்தா போதும்ல, தூண்டி இருக்கால
வாங்க,
பாருங்க. நம்ம நசீர் நீஞ்சி வந்துகிட்டு இருக்கான். இல்லை அங்கிட்டாக்கல போல வராதுல,
எவ்வளோ கலக்காது. நான் வரேனே, குலைக்க மாட்டேன், நீ பயப்படாதீங்க.
இல்லை அங்கிட்டு சைடு சுத்தி போல.
ரைடு போறேன், நீ காமிங்க.
நசீரை பாருங்க, அப்படியே அங்கிட்டாக்கல சுத்தி போய்கிட்டு இருக்கான். தூண்டி எடுத்து வந்தியா?
ஆ தூண்டி இல்லையா?
தூண்டி எடுத்து வந்தியால? தூண்டி இல்லையாமே, ஐயோ. போடு மாறு பாருங்க, அடிச்சிட்டாங்க. அண்ணனுக்கு வந்து ஒரு 2 பாறை மீன் அத்து போயிட்டாங்க அப்படின்னா பார்த்துக்கோங்க அதோட சைஸ் என்னவா இருக்கும்னு. 1 கிலோ 1.5 கிலோ 2 கிலோ இந்த ரேஞ்சில் உள்ள பாறை மீன் வந்து ஏதாவது ஒன்று ரெண்டு பிடிக்கும். பிடிச்சிட்டா ஆ 25 கிலோ மீனே பிடிக்கும்.
25 கிலோ மீன். 25 கிலோ.
இங்கே பிடிச்சிட்டுனாலும் அத்துட்டு போயிடணும் இந்த துண்டிக்கெல்லாம்.
ஒரு கிலோ
நம்ம அதை எதிர்பார்த்து போடலே இல்லைண்ணா. என்ன நம்ம அவ்வளோ பெரிய மீனை எதிர்பார்த்து போடலே இல்லை, பொடிசு நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம்.
அதுக்கு பொடிச்சு தான் போடுவோம்.
அந்த மாதிரி செத்திக்கான மீனுக்காக போட்டுக்கிட்டு இருக்கோம். அதில் வந்து 20 கிலோ 25 கிலோ மீன் பிடிச்சிச்சுன்னா என்ன ஆகும்னு பாருங்க, அத்துட்டு தான் போகும்.
நீ போ, வருவான் லேட்டா.
மீன் பிடிக்கும் போது தான் இப்படி சொல்லுவாங்க. என்னண்ணே, சும்மா கிடக்கும் போது தான் சொல்ல மாட்டாங்க, மீன் பிடிக்கும் போது மட்டும் தான் சொல்றாங்க. இப்போ அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா போட்டை வந்து கரைவான கூட சொல்றாங்க. போட்டை ஆ கரையை வர சொல்றாங்களா உங்களை?
இல்லை மீன் நரம்பு.
ஐயோ, இப்போ அண்ணனை வந்து கரையை வர சொல்றாங்கங்க. அண்ணன் நல்லா மீன் பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க, செம்மையா மீன் பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. கரையை வர சொல்லிட்டாங்க அதுக்குள்ளேயும். சார் இப்போ அண்ணன் வந்து தூண்டி இதை சுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அடியேட்டானே ஏட்டா மீன் பிடிக்க முடிச்சலாம் யாராச்சும் இடைஞ்சல் பண்ணாலே டென்ஷன் ஆயிரும். என்ன ஆ
ரைட்டு போதான் கொண்டு வருவீங்களா?
ஆ மீனை கொண்டு வர சொல்றாங்களா? மீனை கொண்டு வர சொல்றாங்களாண்ணே? ரேட்டு போதும். ஏன்னா அதை கட்டி கொடுத்து விட்றீங்களா? அவனு கையில, அவன் கையில கொடுத்து விட்றீங்களா? கொண்டு போய் கொடுத்துருவான். மீன் நல்ல ரேட்டு போய்கிட்டு இருக்கான் பாத்துக்கோங்க. அதனால அண்ணனை
நாலு பக்கம் பட்டுட்டான கண்டார ஓடி.
மீன் நல்ல ரேட்டு போய்கிட்டு இருக்கான். அதனால அண்ணனை வந்து கரையை கொண்டு வர சொல்றாங்க மீனை கொண்டாந்து. அப்படிதான் அண்ணே கிடக்கும். அசால்ட்டா ஒரு 1000 ரூபாய் கிடக்குங்க மீன். எல்லாம் துள்ள துடிக்க பிடிச்சிருக்காங்க மீனை பாருங்க சம்முன்னு. ஆனா அந்த தூண்டி தந்துட்டு போங்கண்ணே, அப்படி நாங்க போடுறோம்.
ஏன் பேசுவாங்க?
ஏன்
சின்ன பையன் பேசுவாங்க.
யார் பேசுவா?
சின்ன பையன் வாங்கி தூண்டி சாப்பிட
சின்ன பையங்களா?
என்ன எத்தனை நம்பர் துணி காமிங்க பாக்க.
ஆறு
பாறை கடிக்காங்க நல்லா. லைட்டை தாங்க போட்டு பார்க்கேன்.
வேண்டாம், லேட் ஆயிடுச்சு. சின்ன பையன் பேச சாப்பிட
நான் ஒரே ஒரு நெத்திலி போட்டு தரேன்.
லேட் ஆயிடுச்சு.
நான் சுத்தி தரேன், ஒரே ஒரு நெத்திலி தரேன்.
அக்கௌண்ட்ல கூட பார்த்துக்கோ.
பையன் காணாது போலயே, காணிருமா?
போதும் பையன் நரம்பு.
இல்ல அந்த அவன்கிட்ட இருக்கு, நம்ம கூட கல்லு குத்தாம்ல.
தூக்கிட்டானே, அடுத்த ஒரு மீனை தூக்கிட்டானே. சரி காட்டு, இங்க காட்டல.
எட்டு வா, எட்டு வா.
குட்டா குட்டா.
ப்ரோ ப்ரோ ஒரு
குண்டா லேட் ஆயிட்டு.
என்ன ப்ரோ நீங்க தூண்டிமா நான் காசு நாள் தரேன் ப்ரோ.
காசு எல்லாம் வேண்டாம்.
கறிக்கு மட்டும் மீன் பிடிச்சிக்கிறேன் ப்ரோ, கொஞ்சம் இருங்க ப்ரோ.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்
ப்ரோ என்ன ப்ரோ இது கூட செய்ய மாட்டீங்களா? ஒரு மீன் ஹெல்ப் பண்ண மாட்டீங்களா உங்க ஊர்ல?
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
இதானா இல்ல எப்படி கேட்க ப்ரோ? ஒரு நெத்திலி தாங்க ப்ரோ.
இல்லை தண்ணியில் போட்டு அந்த
மீனவருக்கு மீனவர் ஹெல்ப் பண்ண மாட்டீங்களா ப்ரோ? தூண்டி நீங்க வாங்கிடலாம். நெத்திலி நெத்திலி எட்டுவா, நெத்திலி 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 எட்டுவா.
கரெக்டாக பையன் நிறைய இருக்குங்க அண்ணனுக்கு. பையன் காணாது. என்னன்னா இன்னொரு பை பிடிக்கும்னா கேரி பை, இன்னொரு கேரி பை பிடிக்கும். பாருங்க ஏதாவது கேரி பை கிடக்கான்னு.
அனூர் ப்ரோ கிளையா கிடக்காம ப்ரோ மீன்.
இன்னொரு கேரி பை பிடிக்குங்க மீன்.
அனூர் ப்ரோ உட்காந்து உட்காந்து மீன் பிடிச்சிடலாம் ப்ரோ.
மன்சூர் வந்து அண்ணனோட தூண்டியை வாங்கிட்டான். தூண்டியை வாங்கிட்டு அவன் பாட்டுக்கு இப்போ வீட்டுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு போட்டு கிடக்கான். மீனை போடுறதுக்கு தூண்டியை போட்டு கிடக்கான் நறுக்கு நறுக்குன்னு. ஏதோ யாரா எடுத்துட்டு வாழ. நெத்திலி நெத்திலி
தொங்க போட்டா ப்ரோ.
அவளுக்கு இந்த ஒரு பையில அள்ளி போட்டுருங்கண்ணே. அப்படியே பைய எல்லாத்தையும் மொத்தமாக அள்ளி தட்டிடுங்க. இல்லை அப்படி தூரமாக ஏரியா இல்லை, கீட்டே போடல, தூரமாக
போல இந்த லைட்டா பக்கத்துல தான் ப்ரோ.
அப்படியே எடுத்து உள்ள தட்டி விட்டுருங்கண்ணே. பை இல்லை இங்கே பாறை கிடையாது, அவ்வளோ. அப்படியே அள்ளி போட்டுருங்க, ரெண்டு கையும் அள்ளி போட்டுருங்க.
அனூர் ப்ரோ டப்பா குடிச்சு விடு. செல்ல எடுத்துட்டு வந்துரு ப்ரோ. ஒரு 10 மீன் தண்டு போங்க கறிக்கு.
ஏ நான் வந்து போடுவேன்.
அப்படி போயிட்டு வாங்க, நான் கறி பிடிச்சிக்கிட்டு இருக்கேன் எனக்கு சரிங்களா?
ஆனால் நெத்திலி மட்டும் கொடுத்துட்டு போங்கண்ணே கொஞ்சம்.
நெத்திலி மட்டும் தண்டு போங்க.
நான் போடத்துல எல்லாம் தின்னு போயிடும்.
இப்போ அண்ணன் வந்து மீனை எடுத்துகிட்டு கிளம்ப போகிறாங்க. இப்போ மீனை எடுத்துகிட்டு கரையை போய் விற்க போகிறாங்க. சரிங்க, நான் இந்த வீடியோ இந்த இடத்துல இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். அந்த தூண்டி போட்டான மீன் பிடிச்ச வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத எனக்கு மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. நம்ம சேனல் Wind Fisherman இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் புதுசாக யாராச்சும் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் தட்டி விட்டு உங்களுடைய லவ் ஒன் சப்போர்ட்டை இந்த Wind Fisherman கொடுங்க.